இன்றைக்கு நமக்கும் அப்படித்தான். அநேக காரியங்கள் நடைபெறவில்லை என்றால் நமக்குள்ளாகவும் இயேசு இருக்கிறாரா, இயேசு இல்லையா? இவ்வளவு ஜெபம் பண்றோமே, இவ்வளவு தூரம் நாம் வேதத்தை வாசிக்கிறோமே, சத்தியத்தை கேட்பதற்காக ஆலயத்துக்கு போகிறோமே, சத்தியத்தை கேட்பதற்காக ஜெப கூட்டங்களை கலந்து கொள்கிறோமே, தேவனுடைய ஊழியத்தை நாமும் செய்கிறோமே, என்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லையே, என்னுடைய வாழ்க்கையிலே பின்னடைவாக காணப்படுகிறதே, ஏன் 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 என்று சொல்லி இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதனாலதான் இயேசு பேதுருவை குறித்து சொல்லுகிறார், பயப்படாதே அற்ப விசுவாசி என்று சொல்லி, நான் தான் உங்களோடு இருக்கிறேனே, நான் உங்களை நடத்துகிற தேவன் அல்லவா அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். நாம் என்ன பண்ணணும்? எப்பொழுதும் இயேசுவை நமக்கு முன்பாக வைத்திருக்க வேண்டும். அவர் நம்முடைய வலது பக்கத்தில் இருக்கிறபடினால் நாம் என்ன பண்ண மாட்டோம், ஒருபோதும் அசைக்கப்பட்டு போகவே மாட்டோம். இப்படி ஆண்டவர் அநேக காரியங்களை செய்து கொண்டே வருகிறார். நான் உங்களை உடுத்து வைக்க மாட்டேனா? அநேக அடைக்கலான் குருவிகளை காட்டிலும் நீங்கள் எனக்கு விசேஷித்தமானவர் என்று சொல்லி நாம் தேவனுக்கு நாம் தேவன் நம்மேல் எவ்வளவு ஒரு கரிசனை உள்ளவராக இருக்கிறார். அந்த தேவனை நோக்கி நாம் பார்ப்போமா? அவர் நம்மை திக்கற்றவர்களாக விட மாட்டார், நம்மை கைவிடவே மாட்டார். ஒருவேளை தெரியலாம், இவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிந்து போனது என்று சொல்லலாம். அங்குதான் உனக்கு ஒரு ஆரம்பத்தை உருவாக்குகிறார். நீ முடிந்தது என்று சொல்லி எந்த இடத்திலே நீ நினைக்கிறாயோ அந்த முடிந்து போன இடத்திலே ஒரு ஆரம்பத்தை உருவாக்கி தேவன் உனக்கு அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். அவர் கைவிடவே மாட்டார். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய சத்தத்துக்கு அவர் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை நான் கைவிட மாட்டேன். ஏனென்றால் நீ என் ஜனம், உன்னை எனக்கென்று ஏற்படுத்தினேன். என் துதியை சொல்லி வா, நான் உன்னை வழிநடத்துவேன். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லி தேவன் தான் அந்த வசனங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.